எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோமா. உங்கள் கஷ்டம் எல்லாமே தீரணும்னு வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாமே எதுவாக இருந்தாலும் தீர்க்க முடியாத அளவு பிரச்சனையாக இருந்தால் கூட பரவாயில்லம்மா, அது எல்லாமே தீரணுன்றப்போ பசுமாடு இருக்கலாமா, கோமாதா. அந்த கோமாதாவுக்கு உங்கள் கையால் இந்த பொருள்லாம் சாப்பிட கொடுத்தீங்க நாளைய தினம் அப்படின்றப்போ இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப ஒரு இனிமையான வருடமாக இருக்குமா நிச்சயமாக. ரொம்ப சிம்பிளான விஷயம் சொல்கிறாங்க. முதல்ல வீட்டில் தூங்கி எழுந்த உடனே எல்லாரும் பண்ணுற மிக முக்கியமான விஷயம் பால் காசுறது தான் இல்லைங்களா? இந்து சாஸ்திரத்தில் பாலை கொடுக்கும் பசுவுக்கு இணையாக ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாதுமா. கோமாதா அப்படின்னு அழைக்கிறவங்க இந்த பசுவோட உடல் முழுவதும் இருக்காங்க. அதாவது கோமாதா அப்படின்னு சொல்கிறப்படுற இந்த பசுவோட உடம்புல நம்முடைய தெய்வங்களும் தேவாதி தேவதர்களும் எல்லாரும் அடங்கியிருக்காங்கம்மா. ஒரு மனிதனின் தாய்ப்பாலை விட பசுமாலை தான் நம் தான் வாழ்நாள் அதிகமாக பருகிறான் இல்லைங்களாம்மா. அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த பசுமாடுக்கு உங்கள் கையால் நாளைக்கு இந்த பொருளை சாப்பிட கொடுத்தீங்கன்றப்போ ரொம்ப நல்லது. ஆனால் இன்னும் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்கம்மா இந்த பதிவில், சரிங்களா? அது என்னன்றது ஒன்று ஒன்று அந்த பதிவில் உங்களுக்கு சொல்லித்தரமா. முதல்ல மிக முக்கியமான விஷயம், பூஜை அறையில் கோமாதா படம் கண்டிப்பாக இருக்கணும், கோமாதா சிலை கண்டிப்பாக இருக்கணும். எந்த அளவு ஒரு வீட்டில் அன்னபூரணி சிலை இருக்குதோமா அந்த அளவு கோமாதா சிலை ரொம்ப ரொம்ப முக்கியமாக. காலை தூங்கி எழுந்து டீ காஃபி போடுவீங்க இல்லையா, டீ காஃபிலாம் போகிறதுக்கு முன்னாடி அந்த பாலை காய்ச்சி ஒரு சின்ன டம்ளரில் எடுத்து எதுவுமே கோமாதா காலில் வச்சுட்டு வந்துருங்க. அது அவ்வளோ நல்லதுமா. நீ உங்களுக்கு அறியாமல் நீங்கள் பண்ணுற ரொம்ப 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 நல்ல விஷயம். கோமாதா சிலைக்கு முன்பு அதை வச்சு விட்டு சகல செல்வங்களும் அருள்கன்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் டீ காஃபி போட்டு குடிங்கம்மா. உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். கோமாதாவோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் வறுமை அப்படின்றதே இருக்காது. மனிதன் அறியாமல் செய்த பாவங்கள் எல்லாமே விலகும். தெரியாமல் செய்த பாவங்கள் எல்லாமே உங்களை விட்டு தோஷங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கணும். முக்கியமாக பிரம்மஹஸ்தி தோஷம், பித்ரு தோஷம், கர்ம வினைகள் தோஷம், இது எல்லாமே அகலும், சரிங்களா? சரி, நாளைக்கு பசுமாட்டுக்கு என்ன பண்ணுன்றதையும் தெளிவாக சொல்லிடுறேம்மா. ஒன்றுமே இல்லைம்மா, உங்களால் முடிஞ்ச அளவு, சரிங்களா? உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு வீட்டு பக்கத்தில் இருக்குது, மார்க்கெட்டில் இருக்குது, எங்கே நல்லா இருந்தாலும் கோமாதா பிரச்சனையே இல்லைம்மா. ஒரு வாழைப்பழத்தை வாங்கி கொடுங்க, ஒரு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, இல்லை சாதம் வடித்து கொஞ்சம் வெரல் வெல்லம் கலந்து வைங்க, ஒரு வக்கியோல் வாங்கி கொடுங்க, ஒரு புண்ணாக்கு ஒரு கட்டு, உங்களால் என்ன முடியுதோம்மா அது கொஞ்சோண்டு வாங்கி கொடுங்களேன். வாழைப்பழன்றது எல்லாராலையும் முடியும். இதை பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லதுமா. இது முக்கியமாக பண்ணுங்கள். ரெண்டாவது, பசுவை ஒரு முறை வலம் வந்தால் இந்த பூமியை முழுவதுமாக வலம் வந்ததுக்கு சமம். அதனால் பசுவோட ஒவ்வொரு அங்கங்களிலுமா ஒவ்வொரு விதமான தெய்வம் இருக்கிறதால, பசுவோட பின்புறத்தில் மகாலட்சுமி இருக்கிறதால நீங்கள் நாளைய தினம் பசுவோட பின்புறத்தை தொட்டு விழுந்து வணங்கினீங்கன்றப்போ ரொம்ப நல்லதுமா. மும்மூர்த்திகளும் பசுவில் அடக்கம் அப்படின்றதால பசுவை பக்தியுடன் தொட்டு வணங்கினா தீராத பாவங்கள்லாம் தீருமா. குறிப்பாக அவங்களுடைய கழுத்தில் சொரிந்து கொடுத்தீங்கன்றப்ப இன்னும் ரொம்ப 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 நல்லதுமா. பசுவோட காலடிப்பட்ட மண்ணை எடுத்து திருநீராக வச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, நிச்சயமாக இந்த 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 வாழ்க்கையில் அது எல்லாமே நல்லது தான். பசு நடந்து செல்லும் பொழுது அந்த எழக்கூடிய புழுதி இருக்கலாமா, நம்ம உடம்புல பட்டா எட்டு வகையான புண்ணிய குளத்துல போய் களத்தில் போய் நீராடின ஒரு பலன் கிடைக்குமா. பசுமா அப்படின்னு கத்தும் பொழுதுமா அது மங்கள இசையாக கருதப்படுதுமா. இந்த ஓசை கேட்கும் பொழுது நம்ம வீட்டில் ரொம்ப நல்லது, இறைவனே அருள் புரிகிற மாதிரி. அதனால் நீங்கள் எவ்வளோ கோவிலுக்கு போயிருப்பீங்க, எவ்வளோ பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ மந்திரம் படிச்சு அதெல்லாம் விட்டுருங்க.
நாளை தினம் இப்போ நான் சொல்கிற இந்த எளிமையான விஷயத்தை பண்ணுங்கம்மா. உங்கள் வாழ்க்கை ரொம்ப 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 நல்லமாக இருக்கும். நம்ம கையில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும், அதை நம்ம பண்ணாவே போதுமா, நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாவாக இருக்கும். ஆனால் நம்ம அதை பண்ணவே மாட்டோம் இல்லைங்களா? அதை பண்ணால் நம்ம நல்லா நல்லா ஆகிடுவோமே, நம்ம ஏன் அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு பெரிய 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 விஷயங்கள் தேடி அலைவோம், சின்ன சின்ன விஷயங்களை பண்ணவே மாட்டோம். அதனால் கோமாதாவோட தீர்த்தத்தை வாங்கி அந்த அந்த வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க, அது ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டிங்கன்னா சரிங்களா, வீட்டில் ஏதாச்சும் பூச்சி பூடி எதுவுமே வரவே வராது. கண்ட்ரோல் இருக்கும் கோமாதா இருக்குன்றப்போ அது ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைங்க. அருகம்புல் கொடுங்க, பச்சரிசி கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க, அகத்திக்கீரை கொடுங்க. உங்களால் எதெல்லாம் கொடுக்க முடியுதோ அதெல்லாம் ஏதாச்சும் ஒன்று மட்டும் கொடுங்கம்மா, அவ்வளோ நல்லது சரிங்களா? இந்த பதிவை பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க நண்பரம்மா. பண்ணுங்கள், வீட்டில் நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்கம்மா.